Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பிஇஎல்ல கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது Probationary Engineer B E Electronics in second grade மற்றும் ப்ரொபஷனரி இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் செகண்ட் கிரேடுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா சென்னை, தமிழ்நாட்டில் சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர இந்தியாவில் பெங்களூர், உத்தரப்பிரதேஷ், ஹைதராபாத், ஹரியானா, பூனே, ஆந்திர பிரதேஷ், உத்தரகாண்ட் மற்றும் நவி மும்பை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங், நம்பர் ஆஃப் போஸ்டிங் எத்தனை, சேலரி எவ்வளோ, வயது வரம்பு என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரொபஷனரி இன்ஜினியரிங் இரநூறு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ப்ரொபஷனரி இன்ஜினியர் மெக்கானிக்கல், இது நூற்றி ஐம்பது போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இருபத்தஞ்சி இயர்ஸ் ஃபார் ஜெனரல் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா B E B Tech B S C engineering graduate in electronics and communication முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது B E B Tech B S C engineering graduate in mechanical முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி நூற்றி நாற்பத்தி மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் முப்பத்தஞ்சு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி நான் கிரிமிலேயர் தொண்ணூற்றி நாலு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சிக்கு ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங், எஸ்டிக்கு இருபத்தாறு போஸ்டிங், டோட்டல் முந்நூற்றம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வச்சுருக்காங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்க இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் அண்டு பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா D A, H R A, convenience allowance, performance related pay, medical reimbursement and other perquisites as admissible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாம் சென்டரு எங்கெங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எஸ்டி, எஸ்சி, எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சுடுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே general category, economically weaker section, O B C non creamy layer அவங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது பிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.